ஸோ நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா காந்திபுரத்தில் புதுசாக ஓப்பன் ஆயிருக்கிற சிவாடெக்ஸ்டைல். உள்ளே போய் பார்க்கலாம். பிரம்மாண்டமாக இருக்குல்ல பார்க்க. ஃபஸ்ட்டு கணபதி இருந்துச்சுன்னா ஸோ கரெக்டாக அதுக்கு ஆப்போசிட், டவுன் பஸ் ஸ்டாண்டுக்கு கரெக்டாக ஆப்போசிட். ஸோ வாங்க போகலாம். So five days opening, grand ஓப்பனிங்கோட offer போயிட்டுருக்கு. ஃபோர்டீன்த்து தான் கிராண்ட் லான்ச்சு. ஆமாம், எஸ். பாருங்க, எல்லாம் கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க, எக்கச்சக்கமான கிஃப்ட்ஸு. இங்கே பாருங்க ரஷ். ஆமாம், நிறைய கிஃப்ட்ஸ் இருக்குல்ல. ஸோ பார்க்கவே சூப்பராக இருக்கா. பேக் வச்சுட்டு வருவோமா? ஸோ ஃபைவ் டேஸ் ஆஃபர் தான் சொன்னீங்க. ஃபைவ் டேஸ் ஆஃபர் தானே. கிரவுண்ட் ஃப்ளோரில் என்ன இருக்குன்னு பார்த்துடலாமா? கிரவுண்ட் ஃப்ளோரில் சாரீஸா
இது
இங்கே போட்டிருக்காங்கல்ல. இது கிஃப்ட் இஷ்யூஸ் டீட்டெயில்ஸ். அமௌண்ட்டு பேர் thousand to thousand four ninety nine A B அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ இது வந்து கிஃப்ட் வவுச்சர் ரெடீம் பண்ணுற இடமா? ஸோ இது சாரீஸ்.
நான் தருவேன்ல, நீ வாங்கிட்டு.
ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபுல்லாக சாரீஸ் அண்ட் ப்ளவுசஸ்.
ம், இப்படி போகலாமா இப்படி போகலாமா?
அக்கா, கிரவுண்ட் ஃப்ளோரில் என்ன இருக்குது? சாரியும் சாரீஸ்.
சாரி மேலே சுடிதாரு, பிளவுஸ் சுடிதார், பிளவுஸ்
இங்கே வந்து ப்ளவுஸும் சாரீஸ் மட்டுமா? சரிக்கா.
readymade blouse.
Readymade blouse, churidar குழந்தைகளுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். சரிக்கா.
நல்லா ரேட்டா.
ஸோ இங்கே சாரீஸ் எல்லாமே என்ன ரேட்டில் இருக்குது?
இது விலையெல்லாம் போடல. இது இது பட்டு ப்ளவுஸ் வந்தது.
ஸோ மேஜிக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்,
பாப்போம்.
இதில் போட்டிருக்க ப்ரைஸ் அக்கா
சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ரைஸுங்க மேடம். ஆனால் உங்களுக்கு ஆஃபர் போக ஃபோர் டுவெண்ட்டி.
Four twenty. எல்லாம் ஒவ்வொரு ப்ரைஸ் இருக்கா?
எல்லாமே மேஜிக். இது மிக்சடு ப்ரைஸ் இருக்குங்க.
மிக்சட் ப்ரைஸ் தான் இருக்குது. இது ஓ ஆ பரவாயில்லைங்க.
உங்களுக்கு இந்த ஆஃபரில் எங்கேயுமே கிடைக்காது.
பாரு, சிக்ஸ் ஹண்ட்ரடோடது ஃபோர் ஹண்ட்ரட் பக்கம் வருது.
ம்,
நல்லா இருக்கு. இது எப்போ? இப்போ ஃபைவ் டேஸ் மட்டும்தானா?
இல்லைங்க மேடம்.
இன்னும் ஆஃபர்ஸ் எல்லாமே இருக்கு.
நான் வாங்குவேன்ல அந்த சைனிங் சாரி பேர் என்னது?
கிரேப் சாரீஸ்
கிரேப் சாரி இருக்குங்களா? கிரேப் சாரி எல்லாம் த்ரீ ஃபிஃப்டிலாம் அந்த கவுண்டரில் இருக்குங்க.
கவுண்டர்ஸில் பார்க்குறீங்களா? ஆ,
பாப்பா மேல ட்ரெஸ் பார்க்க போகலாமா?
ஸோ ரேட் எல்லாமே செம அஃபோர்டபுளாக இருக்குல்ல. இங்கே எப்போவுமே இந்த ரேட்டு தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
நீ ஏன் இப்படி தள்ளிட்டு வரீங்க?
ஸோ ஹேங்கிங்லேயே சாரீஸ். இது ரொம்ப சாஃப்டாக இருக்குது. டேஸ்ட் என்ன ப்ரைஸ் போட்டிருக்குன்னு பார்த்துடலாம். பாருங்க, த்ரீ செவன்ட்டி.
த்ரீ செவன்ட்டினா?
எஸ், நல்லா ஸ்மூத்தாக இருக்குமே.
ம்.
கலர் வருது.
இல்லை, உடுத்தினா சூப்பராக இருக்கும்.
இல்லை நிஜமா.
கலரும் துணியும் பாரு.
ஏய், மெட்டீரியலும் சாஃப்டாக இருக்கு.
இதில் அந்த அப்படி ஃப்ராக் தைச்சா சூப்பராக இருக்குங்க.
அப்போ இது ஒன்று எடுத்துக்கலாமா? நாங்கள் இதில் ஃப்ராக் தைக்கலாமான்னு ஒரு ஐடியா வருது. ஃப்ராக் இல்லை, சுடி வாங்கினாலும் நல்லாயிருக்கும்.
துணியோட அந்த அந்த ஃப்ராக் இருக்கு பாரு,
இது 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 வாங்கலாமா? இது
ஆமாம், அந்த அம்ப்ரெல்லா.
அம்பர்லா மாதிரி.
ஆனால் அது ரொம்ப கட்டையாக காட்டுங்க நீ இப்போ வர வர.
ஆ, இதெல்லாம் சூப்பராக இருக்குது. இது என்ன எவ்வளவு? Three seventy.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸ் தாங்க.
சூப்பராக இருக்கு துணி.
த்ரீ செவன்ட்டி. சாஃப்டாக இருக்குது.
ம்
ம், செம்மையாக போகும்.
ம்.
எல்லா சாரீஸுமே செம்மையாக இருக்கு.
இந்த வேறு வேறு
இது நீங்கள் வேர் பண்ணாததுவா
இப்படி சாரி எடுத்து
ஸ்டிஃபாக இருக்கு. இது பியூர் காட்டன். பியூர் காட்டன் என்ன ரேட் வருதுன்னு பார்க்கலாமா? பியூர் காட்டன் தௌசண்டோட சிக்ஸ் ஹண்ட்ரட் தான்.
துணி எப்படி இருக்கு? இது என்ன?
இதெல்லாம் பேர் ஃபோர் செவன்ட்டி நைன் தான். சூப்பராக இருக்கலாமே. ஆ இல்லை, ஃபோர் செவன்ட்டி நைன் பரவாயில்ல.
வாங்க. ஆ, ஆமாம்.
இந்த கலர்.
ஆமாங்கவா, இங்கே பாரு பாப்பு, இந்த சாரி.
வாவ்,
இது என்ன ப்ரைஸ் தான்? Six hundred. நல்லா இருக்குல்ல? சரி, ஆ ஜஸ்ட்டு சிக்ஸ் ஹண்ட்ரட்.
இந்த கலர் பாரு
பார்க்க நல்லா கிராண்டாக இருக்கு.
மம்மி, இந்த கலர் பாரு
ம், இதுவும் சூப்பராக இருக்குது. ஆ, எதே பேபி வச்சு
மம்மி. நான் இப்போ டேடிக்கு பார்க்கணும்.
சரி போகலாம் வா. சரி சரி, அந்த காப்பர் டைப்
ம்
இந்த கலர்,
ம்.
என்ன ப்ரைஸ் வருது? ப்ரைஸ்
அதுக்கப்புறம் இந்த கலர்
அறுநூத்தம்பது ரூபா இருக்கும்.
சிக்ஸ் ஃபிஃப்டி தான்.
மம்மி மம்மி,
ஆ.
ஸோ பாருங்க, சூப்பராக இருக்குது.
இதுக்கப்புறம் இந்த கலர்,
சீக்வன்ஸ் டிஜிட்டல் டிஜிட்டல் ப்ளவுஸோட நல்லா இருக்குல்ல?
ம் ம்.
என்ன ப்ரைஸு? ப்ரைஸை காட்டாமே நான் வீடியோவும் உனக்கு எடுக்கணும்.
ஒரு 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 ஆமாம், தண்ணி டப்பா மாத்திரம் பிடிச்சிக்கிடு.
ப்ரைஸ் காட்ட மாட்டியா?
பிடிச்சிக்கு.
ஸோ இது பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் வருது.
இதெல்லாம் எவ்வளோ ப்ரைஸ்?
எனக்கு நான் பார்க்கல, பாருங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி எடுக்கீங்கன்னு.
இந்த கலர் பாரு.
நல்லா இருக்கு. உடுத்தினா சூப்பராக இருக்கும்ல.
எல்லாமே
ஸோ பாருங்க, ஆஃபர்னோட செம்ம ரஷ்ஷு. பாருங்க, இது கட்டுனா சூப்பராக இருக்கும் பார்க்க.
ம்.
எல்லா சாரீஸுமே நல்லா இருக்குல்ல டிசைனு.
எத்தனை மீட்டர் அளவாண்ணா இது? சரி, ஆறரை.
ஆறரை மீட்டர்.
இது பேப்பர் மாதிரி இருக்கு.
இந்த இதெல்லாம் நல்லா இருக்கும். இது மாதிரி சுமதிக்கு பிடிக்கும் கலர்லாம்.
மம்மி இது பாரு.
என் கலர்ல நல்லா
இது இப்போ மெட்டீரியல் ஸ்டிஃபாக இருக்கு. அது கட்டுறவங்களும் இருக்காங்க.
என் கலர்ல நல்லா. இது பாருங்க,
ஆ அழகா இருக்குடா, நல்லா பிரைட் கலர்ஸாக இருக்கு.
இது
இருக்குன்னு தெரியுது இல்லை.
எந்த கலர் இது?
இது இது ஒன்றும் கண்ணு தெரியலையே, நல்லா இருக்குல்ல?
எந்த கலருன்னு?
உங்கள்கிட்ட இது இல்லை,
இந்த கலர்ல டல்னஸா இருக்கு. வை
நல்லா இருக்கும். டல்னஸ்லாம் எல்லாமே நல்லா தான் இருக்கு.
அம்மா நல்லா இருக்கு.
இதுல வேற கலர் இருக்கான்னு பாப்போமா நினைக்கிறேன்.
ஸோ இந்த சைடு ப்ளவுஸுன்னு தெளிவாக சொல்லியிருக்கோம். ஸோ ப்ளவுசஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. நல்லா ஒர்க் வச்ச ப்ளவுஸ்.
சும்மா தண்ணி குடிச்சிட்டே இருக்கலாம். அடுத்த ஒரு செகண்ட். இதெல்லாம் நம்மளுக்கு எங்க வா, நம்மளுக்கு கொட்டுறது எத்தனை இருக்கு?
ஏழு பார்ட்டுன்னு போட்டிருக்கு பாருங்க. ஸோ பாருங்க, இன்ஸ்கர்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ரேட் கம்மி. எவ்வளோ? ஒன் டுவெண்ட்டியா?
ம்.
One twenty. So readymade blouse பார்த்துடலாம். இந்த இது எட்டு பார்ட்டு. இது கொஞ்சம் நல்லாவே பெருசு.
ஹலோ, பக்கத்துல தனியாக இது இந்த பால்
இது இன்ஸ்கர்ட்,
லெகின்ஸ் என்ன?
லெகின்ஸ் இல்லை, inskirt fish. So readymade blouses. ஆ இது பேர் ஸ்ட்ரெச்சபிள் பாப்பா. பாப்பா ஸ்ட்ரெச்சபிள் ப்ளவுஸ்
எனக்கு தெரியாது, நீங்க என்ன
இல்லைக்கா பார்க்குறேன். நல்லா இருக்குல்ல? பிக்காக் மாடல் வரும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ ஜென்ஸ் செக்ஷன் வந்துருக்கோம். ஜென்ஸ் செக்ஷன் அப்புறம் இதில் எல்லாம் பெட் எல்லாமே இருக்குது, டோர் மேட் இருக்குது. ஸோ இங்கே பிராண்டடா இதுவா ரோல்டு ஷர்ட். இதெல்லாம் நம்ம வந்து பார்த்து தான் வாங்கணும்.
என்ன சைஸ் தான்?
நைன்டி ஃபார்ட்டி டூ நம்பர்.
அதில் வேணா பாருங்க.
இது ஃபுல் ஹேண்டா?
தான் டாடிக்கு பிடிக்கும்.
இது ஓப்பன் பண்ணி காட்டுவீங்களா? ஆமாம், இதில் ஏதாவது ஒரு கலர் பாரு.
மம்மி
அது டேடி போடாது. இந்த கலர் என்ன இது காட்டுங்கண்ணா. என்னது வேணாம், டேடி போடுற கலர் தான் நான் காட்ட முடியும்.
இது எல் சைஸ் மேடம்.
எல்லாம் நீங்கள் இதில் பார்க்க சொன்னீங்கல்ல, என்ன சைஸ் பார்க்குன்னு சொல்லுங்க, நான் அதை எடுக்கிறேன்.
எக்ஸா இருக்கு. எக்ஸ்எல் பாருங்க, எக்ஸ்எல் தாங்க.
ஆ எதில் நான் போட்டிருக்குது சைஸு?
ஃபார்ட்டி டூவா?
இந்த கலர்லாம் பார்க்கலாம்ல.
இந்த கலர் போட மாட்டேங்கிறாரே.
அந்த கலர் இருக்கு, அந்த கலர் இருக்குல்ல.
ம் நம்ம இப்போ கிட்ஸ் செக்ஷனுக்கு வந்திருக்கோம்.
கிட்ஸுக்கு சாரி இருக்கு.
ஸோ இங்கே சப்பல்ஸ் இருக்குது. கிட்ஸ் செக்ஷனுக்கு வந்திருக்கோம். சப்பல்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் த்ரீ டுவெண்ட்டி. நல்லா இருக்குல்ல? நான் இப்போதாங்க டிமார்ட்டில் டிமார்ட்டில் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். உங்களுக்கு எடுக்கிறீங்களா? பாப்பாவுக்கு அங்கே இருக்குன்னு பா
எனக்கு இப்போ நான் வாங்கலை.
எனக்கு தான் ஃபர்ஸ்ட்
பாரு. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்ஸோட இது இருக்குது.
போட்டு பார்க்கட்டா? போட்டு
என்ன ப்ரைஸ் வருது? Two hundred. So இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூபா தான். ஹண்ட்ரட் ருபீஸ்.
நூறுரூபா தான்.
செம்மையாக இருக்குது. அது பாருங்கள், இது அக்யூ ஃபன்சர்ஸ் கலர்ஸும் நல்லா பிரைட்டாக இருக்குது.
கலரும் பாரு, சூப்பராக இருக்கு.
செம்மையாக இருக்குங்க. வந்து கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செப்பல்லாம் பாருங்கள், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
ஆ
பேக் செக்ஷன்ஸ். இந்த பேகு டூ எயிட்டி தான். க்யூட்டாக இருக்குது. இந்த பேக் பேக்கு இது என்ன ரேட் வருதுன்னு பாருங்க.
ம்
பேக் பேக் உங்களுக்கு இல்லை பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி தான். நல்லா இருக்குது. மெட்டீரியல் சூப்பராக இருக்குது. நீ குட்டியாக இருக்கும்போது இந்த மாதிரில வாங்கிச்சுல. ஸோ இங்கே கிட்ஸ் செக்ஷன்ஸ்க்கு வந்திருக்கோம் நம்ம. பாருங்கள், பேபி ஃப்ராக்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. Cute cute cute. So இது பார்த்தீங்கன்னா three hundred Rupees.
முந்நூறுரூவா, two ninety nine.
பார்க்க பியூட்டிஃபுல்லாக. வேறு இதெல்லாம் க்யூட்டாக இருக்குது.
Double கிளாத்தான் பார்க்கலாம்.
குட்டி குட்டீஸ் இதாக இருக்கலாமே பேபி பாய்க்கெல்லாம். இது ஃபுல்லாகவே பாய் தான். அது பெருசு, அந்த சைடு தான் இருக்கும் நியூ பார்ன்.
ம்
ஸோ கிட்ஸ்குள்ள எல்லாமே ஐட்டம்ஸ் இருக்குது. வேறு அதில் ஃபீடிங்க்குள்ளது baby socks, potty training. So இங்கே எல்லாமே ஜென்ஸ் செக்ஷன், லேடிஸ் அந்த சைடு வரும் பார்க்கலாம். ஷார்ட்ஸ் ரொம்ப குட்டீஸ் டாப்ஸ் மட்டும்.
இது சின்ன, ரொம்ப சின்ன
குட்டி பாப்பாங்களுக்கெல்லாமும்
குட்டி பாப்பா உள்ளதில்ல அது.
ஆமாம், வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்.
அம்மா இங்கே வா, நான் சொல்கிறேன், இங்கே வா.
நல்லா சூப்பராக இருக்குல்ல? ஸோ அங்கே கீழே போகலாமா அடுத்து?
ம்
ஸோ ஃபஸ்ட் ஃப்ளோரில் லேடிஸ் ரெடிமேட். ஸோ இங்கே எல்லாமே டாப்ஸ். இது என்ன ரேட்டுன்னு பாருமே.
ஸோ பார்த்தீங்கன்னா சண்டே ஓப்பனிங் இருக்குது. ஆமாம், அது மொதல் ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஸோ ஓப்பனிங் அன்றைக்கி நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. அது சாரீ செக்ஷன் நினைக்கிறேன், பட்டு சாரீ மாதிரி இருக்கு.
இந்த காஞ்சிபுரம் பட்டா இருக்கும்.
ம் நல்லா இருக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் பட்டியாலா லெக்கினும் ஷால்ஸும் எடுத்திருக்கேன். இதோட ப்ரைஸ் எயிட்டி ஃபைவ், இது ஒன் தேர்ட்டி பட்டியாலாஸ் எல்லாமே. ஸோ அது மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஹலோ, என்ன வாங்குறீங்க? ஸோ ரேட் எல்லாமே சூப்பராக இருக்குது. அங்கே என்ன இருக்குது? ஷிம்மர் பேண்ட்டா? நீங்கள் பார்த்துட்டு நம்மவா ஷிம்மர் பேண்ட் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஷிம்மர் செவன் ஃபார்ட்டி நைன்.
ம்
So இங்கே ஃபுல்லாக பட்டு சாரீஸ். ஸோ நம்ம பில்லிங் கவுண்டர் வந்தாச்சு. போய் பில் போட வேண்டியது நம்ம.
ம் ஏன் வாங்க.
பர்ச்சேஸ் முடிச்சிட்டியா? ஸோ நம்மளுக்கு பில்லு வந்து தௌசண்ட் த்ரீ ஃபார்ட்டி சிக்ஸ். அண்ணா ஏ இங்கே பாரு, குட்டி குட்டியா அழகா இருக்கு, கலர் கலரா இருக்கு.
நம்ம கலர் இல்லை, நம்ம கலர் அங்க
அது நம்மளுக்கு அங்கே ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஆறு எங்களுது. அவங்க இன்னும் வரலையாம்மா. இது ரொம்ப அழகா இருக்கு.
என்ன சொல்லு?
ஸோ அந்த லைட் சேனல்லையும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல அம்மா. கம். ஸோ ஷாப்பிங் முடிச்சாச்சு, போகலாமா? வாங்க. ஸோ நம்ம ஷாப்பிங் முடிச்சுட்டு போய் கிஃப்ட் ரெடியும் பண்ணிடலாம். ஸோ இங்கே தான் கிஃப்ட் வவுச்சர்ஸ்.
அடுத்த நாள் யாரு தராங்க? நாளை.
நாளைக்கு சாட்டர்டே சண்டே லீவ் இல்லைன்னு உனக்கு நல்லாவே தெரியும். அடுத்த வாரம் தான்.
வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். என்ன கிஃப்ட்டு வாங்க பார்க்கலாம்.
கிஃப்ட் என்ன கிஃப்ட்?
ஸோ நம்ம கிளம்பிட்டோம். சுமதி போய் கிஃப்ட் வாங்க போகிறோம், வெயிட் பண்ணு. ஸோ கிஃப்ட் வந்து நம்ம அங்கே தான் ரெடி பண்ணோம். கீழே பார்த்து வா. ஸோ கூட்டத்தை பாருங்க, கிஃப்ட் வாங்க. நம்ம சுமதி அடித்து விரட்டி விட்டோம். கிஃப்ட் எப்படி வாங்க இந்த சைடு.
எதுனாலும் தருவாங்களா சஜி?
நம்மளுக்கு தரப்போகிறது இந்த ஒயிட் வித் பிங்கே நல்லா இருக்குல்ல கலர். மூடி தருவாங்க அப்படி. ஷோமி ஷோமி. ஸோ பக்கெட் வாங்கிட்டோம்.
அது பெரிய
அது நீ நிறைய பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணும். ஸோ ரஷ்ஷு பாருங்க, ஏதோ சாதனை பிடிச்சி வாங்கிட்டு வர்ற மாதிரி.
இது எங்க
ஸோ பாருங்க, டவுன் பஸ் ஸ்டாண்டுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல தான் அந்த ஷாப்.
இல்ல எங்க போனாலும் பக்கெட்னால சுத்துவேன்ல, இங்க அவங்களே கூப்பிட்டு வராங்க.
ம் ஸோ சூப்பரான ரஷ்ஷு, நல்லா இருக்கு. ஃபோர்டீன்த் வந்து கிராண்ட் ஓப்பனிங் கரெக்டா? சண்டே, சித்திரக்கனி அன்னைக்கு. எஸ், சித்திரக்கனி சித்திர விஷு தமிழ் நியூ இயர் அன்னைக்கு ஓப்பனிங்.
சித்திர விஷயம் சித்திர கனியா இது என்ன டோப் இருக்குங்க,
ஸோ நம்ம இப்போ கிளம்பலாம்.
ஃப்ரெஷ்ஷாக தான் கொடுத்துருக்குறாங்க.
எங்கே போனால் அந்த டாப்பு பார்த்தோன்னே ப்ரெஸ் ஆகும். சரி, இப்போ என்ன பஸ்ஸில் போயிடலாமா?
ஆமா வாங்க போல.
ஓகே, நம்ம காந்திபுரத்துலேருந்து நம்ம வீட்டுக்கிட்டே செவன்டி டி வரும். அதனால நம்ம ரோடு கிராஸ் பண்ணி போயிடலாம்.